அது 10 பேருக்கு இப்படியே எல்லாரும் ஓடி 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 வந்தோம்னா கடைசியில் எல்லாருமே ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறது தான் விஷயமே. இயற்கையில் இந்த ரகசியம். இந்த சட்டத்தை புரிஞ்சுக்கிட்டு எந்த சார்பும் இல்லாமல் சொல்லிக் கொடுக்கணும். எந்த சார்பும் ஆமாம், இதில் சார்ந்தது அப்படிலாம் சொல்லவே மாட்டேன். இது இயற்கை சட்டப்படி மனிதன் எப்படி ஆரோக்கியமாக இருக்குங்கிறது தான் விஷயம். இதுக்கு வந்து நான் ஒரு அரை மணி நேரம் உங்கள்கிட்ட பேச போகிறேன். இது ஒரு அறிமுக வகுப்பு தான். இதில் வந்து உங்களுக்கு யாருக்கும் பயிற்சி கொடுக்க போகிறது இல்லை. பயிற்சிங்கிறது வந்து கிட்டத்தட்ட 6 மாதம் ஆசிரியரோடு ஒத்துழைக்கணும். குறைஞ்ச வச்சு ஒரு நாளைக்கு 100 ரூபா கட்டணம் வச்சுருக்கேன். இதுதான் என்னுடைய கடைசி மலிவான கட்டணம், வெறும் 100 ரூபாய். இந்த 100 ரூபாய்க்கு நீங்கள் 1 கோடி ரூபாய் செலவு பண்ணி பண்ணாத ஆரோக்கியத்தை நான் கொடுத்துட்டு போயிடுவேன் 6 மாதத்தில். அதுக்கப்புறம் 120 ஆண்டுகளுக்கு எது வராது தெரியுமா உங்களுக்கு? ஏன் கை அப்படி இருந்தால் மட்டும்தான் இதை நீங்கள் செய்வோம். இது மருந்து மாத்திரை மூலிகை எதுவும் கிடையாது. அதாவது அப்பத்தினால் மனிதன் வாழ்வதில்லை. சிலர்லாம் சொல்லி சில வேதங்கள் சொல்ல அப்பத்தினால் வாழ்றதில்லை, இயற்கையினுடைய சொற்களால் வாழ்கிறார், அல்லது தேவன் சொற்கள், இயற்கை சொற்கள், இயற்கை சட்டம், இப்படி தான். இப்போ இயற்கை சட்டம் தான் வழி நடத்துது. நம்ம பிறந்ததே இயற்கையை புரிந்து கொள்றதுக்கு தான், பிறரை புரிந்து கொள்றதில்லை. முதல்ல இயற்கையை புரிந்து கொள்ளணும். இந்த செயற்கையை என்ன தான் செஞ்சாலுமே இப்போ பழங்கள் இயற்கையான ஒரு மாம்பழம் இருக்குது. அந்த மாம்பழத்தில் இயற்கையான சுவைக்கும் கடையில் ஃப்ரிட்ஜில் விற்கிற மாம்பழ சுவைக்கு வித்தியாசம் இருக்குது இல்லையா? நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜில் இருக்கிறத நான் பார்த்து பார்த்து பழைய குஃப்னு மேலே வரணும்னு ஒரு நடிகை இப்படி காட்டணும், அது ஒரு நடிகன் காட்டு. யாரோ ஒரு நடிகை, யாரோ ஒரு நடிகன், அவனுக்கு இந்த மாம்பழத்துக்கு சம்பந்தமே கிடையாது. அப்படி திறந்து அடிச்சேன்னு வச்சுக்கங்க, உடனே என்ன பண்ணுறான், அதுதான் சிறந்து அடிச்சுக்கிட்டு உண்மையான மாம்பழம் வீட்டில் முளைச்சிருக்கு, அதை சாப்பிட மாட்டான். அதுதான் இயற்கையுடைய சாபக்கேடு. ஏன்னா எப்போ இயற்கையை நம்ம புரிந்து கொள்ளலையோ அப்புறம் நம்ம தொந்தரவு வருது. இதில் வேற இடையில வேற ருசி வேற வந்து மாட்டிடுது. எது மாட்டிடுது? தெய்வம் தெய்வம்னு சொல்கிறீங்களே, ஒத்துக்கிறேன். எங்கே ஒரு சோத்தை உப்பு இல்லாமல் சாப்பிடுங்களா பார்க்கலாம், ஒரு காப்பி சர்க்கரை எல்லாம் குடிங்களா பார்க்கலாம், முடியுமா? நீங்கள் உப்பையும் சர்க்கரையும் தியாகம் பண்ணது நீங்கள், கடவுள் எப்படி உங்களுக்கு தியாகம் பண்ணுவார் ஆரோக்கியத்தை? சரி, நான் ஒன்று கேட்குறேன். இப்போ இந்த லைட்டு வந்து சூரியன்லேருந்து வெளிச்சம் வந்துட்டு இருக்கு இல்லையா? இது இலவசம் தானே? இதுக்கு இப்போ நம்ம இத்தனை விளக்கு இருக்குது, இது ராத்திரி தான் போட போகிறோம், இப்போ போட போகிறது இல்லை. ஏன்னா எது இருக்குது, அதனால இது போடலை. இது இலவசம் தானே? சரி, தண்ணீர் அப்படியே கொட்டு கொட்டுன்னு கொட்டுருது. ஒரு நாள் போன வருஷம் நினைக்கிறேன் திருநெல்வேலியிலேயே அடித்து நொறுக்குற மழையில் கடலே உள்ளே போன மாதிரி முடிச்சிரு, உங்களை எல்லாம் முடிச்சிருக்கு. நல்ல வேற தப்பிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறீங்க இல்லையா? நான் அப்போ வந்து எங்கே இருக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 2 மாதம் கழிச்சு இந்த கீழ் பல்லூர், என்னது கீழ்நிலை பல்லூரா, எங்கே வந்தால் கீழ்நிலை பல்லூர்னு ஒரு இடம் இருக்குது, மேல்நிலை பல்லூரா என்னது,
மேலே முன்னீர் பள்ளம். மேலே முன்னீர் பள்ளம்.
மேலே முன்னீர் பள்ளம்னு ஒன்று இருக்குது. மேலே முன்னீர் பள்ளம், கீழ் முன்னீர் பள்ளம்னு அந்த திருநெல்வேலி ஜங்ஷன்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டரில் ஒரு இந்த மாதிரி ஆதிபராசக்தி கோயிலுக்கு நான் வந்திருந்தேன். அப்போ போய் என்னை சுற்றி கட்டினாங்க. அப்போ பார்த்தா அப்போ தான் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி இந்த திருநெல்வேலி வந்து அடிச்சு நொறுக்கி இந்த ரயிலெல்லாம் காணா போகிற மாதிரி வந்ததே இல்லையா, விமானம் வந்து எல்லாம் வந்து ஹெலிகாப்டர் வந்தது. அப்போ அந்த மணலை பார்த்தேன், மலை மாதிரி குமிஞ்சிருக்கு. இந்த மணல் எங்கேருந்து வருதுன்னா, ஒரு நாள் அடித்த தண்ணியில் கிட்டத்தட்ட ஒரு 10,000 ஏக்கரை வயல் இருக்கும். அந்த 10,000 ஏக்கர் வயல் பூரா மணலாக இருக்குது. விவசாயம் பண்ணவே முடியாது.
அதை சுத்தம் பண்ணணும்னா ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் 2 லட்சம் செலவாகும். அந்த புல்டோசர் வச்சு தட்டி 3 அடி மணலை தள்ளி விட்டு அப்புறம் தான் நீங்கள் கீழே போடணும். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இது நமக்கு மழை இலவசம் தான். அந்த மழை இலவசம் தான், தண்ணீர் இலவசம் தான், காற்று இலவசம் தான், நீர் எல்லாம் இலவசம் தான். எங்கேயாவது ஆரோக்கியத்தை இயற்கை இலவசமாக தருதா? ஆரோக்கியத்துக்கு நீங்கள் செலவு பண்ணுறீங்களா இல்லையா? எல்லாரும் ஆரோக்கியத்துக்கு செலவு பண்ணுறாங்க. எங்கேயாவது இலவசமாக ஆரோக்கியம் கிடைக்குதா? யாராவது விற்கிறாங்களா எங்கேயாவது? சரி, அப்படியே ஒருத்தர் விற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்தாங்க எவ்வளோ கேட்குறீங்க, 10 லட்சம் இந்த புடிங்க, அதுக்கப்புறம் கிடைக்குதா? அப்படி இல்லையே. அரசியல்வாதிகள் எத்தனை செலவு பண்ணுறாங்க பார்த்துருக்கீங்களா இல்லையா? ஜெயலலிதா வந்து எத்தனையோ கோடி சம்பாரிச்சாங்க. அம்மா அடித்த காசு கணக்கு வழக்கு கிடையாது. இன்றைக்கும் 1000 ஏக்கர் சும்மா எல்லாம் சீல் வச்சுட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. அந்த அம்மாவே 75 டாக்டருக்கு, அப்போலோ டாக்டருக்கு மொத்தமாக இருந்து காப்பாற்ற நினச்சாங்க. ஒரு பிட்டு கூட எழுப்ப முடியாது. தண்டனை தண்டனை தான், கொடூர தண்டனை. அந்த தண்டனை நமக்கு வேண்டாம். அதனால் இயற்கையை மட்டும் என்ன பண்ணுச்சு, இந்த ஆரோக்கியத்தை மட்டும் 7ஆம் அறிவுல கொண்டு வச்சிருச்சு. எத்தனாம் அறிவுல வச்சிருச்சு?
ஏழாவது.
6ஆம் அறிவு வரைக்கும் இவங்க உங்களுடைய இயற்கை கொடுத்துரும். 7ஆம் அறிவு வந்து வாத்தியார் வந்து சொல்லிக் கொடுக்கணும்னு சட்டம் போட்டுட்டு போயிடுச்சு. அதனால தான் நாங்கள் வர்றோம். அப்போ நான் என்ன பண்ணணும்னா இயற்கை சக்தியில் வாழணும். அப்புறம் 25 வருஷம் இயற்கை சக்தியில் வாழ்கிறதுனால இது எப்படி மலிவாக்குறது? நீங்கள் 1 கோடி செலவு வேண்டாம், நாங்கள் கேட்குற கட்டணத்தை மட்டும் கொடு. கட்டிட்டீங்கன்னா எத்தனை ஆண்டு நீங்கள் உயிர் வாழலாம்?
120.
இதில் என்ன இதில் செலவுங்கிறது ஒன்றுமே இல்லையே. நான் கேட்குற அது வச்சும் ஒரு 50,000 கேட்பேன். அது நான் சொல்கிற விதிகளுக்கு உட்பட்டு வந்தால் தான். இல்லாட்டி நாங்கள் இது கேட்க போகிறது இல்லை. ஏன்னா எங்களுக்கு வந்து இலவச ஆற்றல், எங்களுக்கு நோயற்ற வாழ்வு தான் முக்கியம். பணங்கிறது மனுஷன் கண்டுபிடிச்சது, வாங்குறது ரொம்ப கஷ்டம். பணம்ங்கிறது மனுஷன் கண்டுபிடிச்சது, அவன் தரவே மாட்டான். இயற்கை எனக்கு இயற்கை கொடுத்துட்டு போகுது, அப்போ அதில் நான் வாழ்ந்துக்கிட்டு இருப்பேன். அப்போ நோயற்ற வாழ்வே பணக்காரனால் ஆரோக்கியத்தை பெற முடியாது. பணத்தை வைத்துக்கொண்டு அதாவது பணத்தினால் நல்ல ஆரோக்கியம் வரப்போகிறதில்லை, நல்ல பழக்க வழக்கத்தால் மட்டும்தான் ஆரோக்கியம் வரும் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது அந்த காலத்து நேரத்தில் எந்திரி, காலையில் எந்திரி, இயற்கை உணவு சாப்பிடுன்னு சொன்னாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் முன்னாடி நீராகாரம் தான் அருந்துவாங்க, திடப்பொருள் யாரும் அருந்தவே மாட்டாங்க. நீங்கள் காலையில்